வணக்கம், இது news bits Kashmir special. பார்த்து வாழ்த்தி லைக் போடுங்க, உங்க கமாண்டுகளையும் பதியுங்க. கூடவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலை என்றால் அதையும் செஞ்சிடுங்க. வாங்க தொகுப்பை பார்ப்போம். கராச்சி கடற்கரையில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை சோதனை நடத்தப்போவதாக பாகிஸ்தான் சொல்லியிருக்கு. India வேறு இதை உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்கான். எதுக்கான்? சைனாலிருந்து வாங்கிட்டு வந்த அந்த 4-5 ஏவுகணைகளையும் நல்லா வேலை செய்தான்னு அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்து எரிச்சு போட்டதுக்கு பின்னாடி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணலான்னு யோசனை போல. ஆமாம், நாம எல்லாம் ஒரே கண்டத்தில் தானே இருக்கோம், அப்புறம் எதுக்கு இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயிர ஏவுகணை மிரட்டல் எல்லாம்? ஒருவேளை ஆப்பிரிக்கா அமெரிக்காவை தாக்க போறாங்களோ? சிந்து நதியில் இந்தியர்களின் ரத்தம் ஓடும் PUTTO. யாரா இவன்? பாகிஸ்தான் பப்புவா? பெனான்சீர் பூட்டோவின் மகனா? அப்போ கண்டிப்பா ஒரு பாகிஸ்தான் பப்புவே தான். இப்படியெல்லாம் கூவுறதை விட்டுட்டு சிந்து நதியில தண்ணீர் வராமல் வறண்டு போனதும் மண் எக்ஸ்போர்ட் பண்ணி பொழைக்கிற வழியை பாருங்க. India வுக்கு கூட அனுப்பலாம். கட்டுமானங்கள் அமோகமாக வளர்ந்துட்டு இருக்கும். இங்கே மண்ணுக்கு ரொம்ப டிமாண்ட். இல்லை மண்ணை நீங்களே எடுத்து உங்க தலையிலும் போட்டுக்கலாம். அது ரொம்ப சுலபம். ஏற்கனவே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. பாகிஸ்தானின் அணு ஆயுத அச்சுறுத்தல். கோரி, ஷாகின், கஸ்னவி ஏவுகணைகள் கூடவே 130 அணுகுண்டுகள் வச்சிருக்கோம். சும்மா செல்ஃபில் அடுக்கி வச்சு அழகு பார்க்க வச்சிருக்கோம்னு நினைச்சீங்களா? எல்லாம் India மீது வீசத்தான் வச்சிருக்கோம். எல்லாம் அப்படியே பொதுதல்லியை நோக்கி ரெடியா நிக்குது. தூக்கி போட்டோம்னா India வே டமால் அப்படின்னு அச்சுறுத்தி இருக்கிறார் பாகிஸ்தானின் railway minister Hanif Abbasi. Indus நதி நீரை நிப்பாட்டினதும் குண்டி கழுவ கூட தண்ணி இல்லாம நிலைமை வந்துவிடும் என்பதால் நம்ம மிரட்டுறாங்களாமா. இப்படிதான் வாஜ்பாய் காலத்துல கூட யாரோ சொன்னாங்க, நீ வீசும் முதல் குண்டுல India வின் ஏதோ ஒரு பகுதி அழிஞ்சிடும், ஆனா ரெண்டாவது குண்டு வீச உங்க நாடே இருக்காதுன்னு செருப்பால் அடிச்சார் வாஜ்பாய். இப்ப அவரோட சிஷ்யனோட ஆட்சி. முதல் குண்டு போடும் முன்னாடியே எதுக்கும் ஜாகிரதையா கனடாவுக்கோ ஈரானுக்கோ குடும்பத்தை ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க மினிஸ்டர். ஓவைசி கண்டனம். பாகிஸ்தான் ரயில்வே மந்திரியின் பேச்சுக்கு நம்ம ஓவைசி கண்டனம் சொல்லியிருக்கார். என்னடா இது வெள்ளக்காக்கா மல்லாக்கா பறக்குது, கிரீன் சூரியன் மேற்குல உதிக்குது, ஒரே அதிசயமா இருக்கு. ஆனாலும் செமையா பேசியிருக்கார், பாராட்டியே ஆகணும். பாகிஸ்தான் எப்போதும் அணு ஆயுத வல்லரசாக இருப்பதை பற்றியே பேசும். அவர்கள் ஒரு நாட்டிற்குள் நுழைந்து மதத்தின் அடிப்படையில் குறிவைத்து அப்பாவி மக்களை கொன்றால் எந்த நாடும் அமைதியாக இருக்காது. நீங்கள் ISIS போல நடந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு பேசி அசத்தி புட்டிங்க ஓவைசி. இதைத்தான் எதிர்பார்த்தோம். ஆனா இதெல்லாம் வெளியூர் பிரச்சனைக்கு மட்டும்தான். உள்ளூர் முஸ்லிம்கள் என்றால் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடும். பின்ன பிசினஸை விட்டுட முடியுமா?
பாக் என்கிற நாடே இருக்கக்கூடாது, CONGRESS மூத்த தலைவர் ஆவேசம். பாகிஸ்தான் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு பாகிஸ்தான் என்கிற நாடே இல்லாமல் ஆக்குவதுதான். India அதற்கு தயாராக இருக்க வேண்டும். சபாஷ் மணிஷ் திவாரிஜி, சபாஷ், செம்ம போல்டா பேசிட்டீங்க. ஆமா, எப்போ பிஜேபியில் சேர போறீங்க? ஏன்னா இப்படியெல்லாம் பேசிட்டு CONGRESSல இருக்க முடியாதே, அதனால தான். அப்புறம் பாக் மட்டுமா ப்ராப்ளம்? CONGRESS, திரிணாமுல் CONGRESS, திமுக, கம்யூனிஸ்ட்னு பல இருக்கு. அதுக்கும் இப்படி ஒரு தீர்வை சொல்லிட்டீங்கன்னா இணைப்பு தேதியை பிஜேபியை அறிவிச்சிடுவாங்க. No need for war, just tighten security. போர் தேவையில்லை, பாதுகாப்பை பலப்படுத்தினாலே போதும்னு சொன்னார் கர்நாடக முதல்வர் SIDDARAMAIYAH. இப்போ பலத்த காரி துப்பல்கள் காரணமாக பல்ட்டி அடிச்சிட்டார். இப்போ போர் வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லலை, ரொம்ப தேவை இருந்தா வேணா போருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது எப்படி சித்துபாய் டொக்கால்னு கலர் மாறிட்டீங்க? இதெல்லாம் நூற்றாண்டு கட்சிக்காரங்க வாழ்க்கையில ஜகஜமப்பா அப்படின்னு சொல்றீங்களா? தீவிரவாதிகள் 6 பேர் வீட்டை இடித்து தள்ளியது ராணுவம். போதுமே, இப்ப ஓடி வருவாங்க பாருங்க நம்ம போராளிங்க, சமூக ஆர்வலருங்க, சமூக செயற்பாட்டாளருங்க, மனித உரிமை கூட்டத்தினருங்க, மூத்த பத்திரிகைக்காரங்க, இடதுசாரிங்க, உப்பிங்க சப்பிங்க எல்லாரும் மோடி அரசின் அராஜகம்னு கூவாங்க பாருங்க. அதை விட நம்ம எசமான் சியாராஜும் சுவோமோட்டோ கேஸ் எடுத்து India ஜனநாயக செக்குல நாடா இல்ல சர்வாதிகார நாடா எப்படி உடைக்க போச்சுன்னு கத்துவாங்க பாருங்க. இவங்களை போன்ற ஆள்களுக்கு புல்டோசர் நீதி மட்டும்தாங்க ஒரே தீர்வு. அப்படியே தீவிரவாத கூட்டத்துக்கு முட்டு கொடுக்கும் ஆளுங்க வீட்டுக்கும் ஒரு புல்டோசர் அனுப்பி வைங்க, அமைதி தானா வந்துடும். குட்டு வாங்கிய NEWYORK TIMES, KASHMIR இல் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை போராளிகள் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த பத்திரிகை. உலகம்லாம் இந்த மீடியாக்காரனுங்க ரெட் லைட் வேலை தான் செஞ்சிட்டு இருக்கானுங்க போல. நம்ம தானை தலைவர் முதல் தளபதி தலைவர் வரை NEWYORK TIMES பத்திரிகை குறிப்பிட்டு இருக்கு அப்படின்னு இந்த உருட்டு மீடியாவை தான் உதாரணமாக காட்டுவாங்க பல நேரங்களில். India விற்கு எதிராக செய்தி போடுவது என்றால் இவர்களுக்கு அல்வா திங்கிற மாதிரி அம்புட்டு ஆர்வமாக செய்வாங்க. சரி போகட்டும், இது போல 4 போராளிகளை டைம்ஸ் ஆபீஸுக்கு அனுப்பிச்சு தேச சேவை பண்ண வைங்க, புரிஞ்சுக்கட்டும் எது தீவிரவாதம் எது போராளித்தனம் என்று. தமிழ்நாட்டில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற அவர்களின் பட்டியலை தயார் செஞ்சிட்டு இருக்காங்க காவல்துறை. இப்பத்தான் பட்டியலே ரெடி பண்றீங்களா? கிழிஞ்சது லம்பாடி லுங்கி. அடேங்கப்பா, அப்போ இந்த நாட்டில் எவன் வாரான், எங்க போறான், என்ன செய்யறான்ங்கிற கண்காணிப்பு கூட கிடையாதா? எவன் வேணா வரலாம், சுடலாம், ஓடலாம் போல. சூரத்தில் திருட்டுத்தனமாக உள்ளே புகுந்த 1000 இல்லீகல் பங்களாதேஷிகளை அடையாளம் கண்டிருக்காங்க. குஜராத்திலேயே 1000 என்றால் கர்நாடகா, கேரளா, மேற்கு வங்காளத்தில் அப்பப்பா யோசிச்சாலே திக்குன்னு இருக்குல்ல. நம்ம வரி பணம்லாம் யாருக்கு செலவாகுது பாருங்க.
நினைத்து பார்க்க முடியாத காமெடி பதிலடி. சீனாவிடமிருந்து எல்லையை காக்க முடியவில்லை, தீவிரவாதிகளிடமிருந்து உள்நாட்டை காக்க முடியவில்லை, மணிப்பூர் கலவரத்தை நிறுத்த முடியவில்லை, சரியும் பண மதிப்பை தடுக்க முடியவில்லை, சிந்து நதி நீரை நிறுத்தினால் நாட்டை காப்பாற்றலாமாம், பாகிஸ்தான் நோயாளிகளை வெளியேற்றினால் நாட்டை காப்பாற்றலாமாம் அப்படின்னு ஒரு பதிவு. யாரு போட்டதுன்னு பார்த்தா நாகூர் ஜலால் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கார். இதெல்லாம் விடுங்க ஜி, 11 வருஷமாச்சு இப்படி காழ்ப்புணர்ச்சியோடு, கசப்போடு, இந்து மத வெறுப்போடு, இந்திய உணர்வே இல்லாமல் பாகிஸ்தான் மீது காதலோடு, மதவெறியோடு பேசுகிற ஆளுங்க வாயை கூட மூட முடியல மோடியால். ஆனால் நம்ம விடியல் கூட 4-5 பேரை தூக்கி உள்ளே போட்டுடுச்சு, அதுக்கு கூட லாய்க்கலைன்னா பாருங்க, சுத்த வேஸ்டியா அந்த மோடி. இதுவே நம்ம இந்திராவோ இல்லை அவர் புள்ள சஞ்சய் காந்தியோ இருந்திருந்தா இந்நேரம் இப்படி பேசின வாயெல்லாம் தெச்சு விட்டுருப்பாங்க. மோடி நீங்கள் ஒரு பாசிசா பாயாசம், சுத்த வேஸ்ட். சீனா மீது போர் தொடுக்க முடியுமா? முப்படை பிரிவு இருந்தும் தாக்குதல் நடத்தும் வரை என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஆவேசமா கேட்கிறார். யாரு? நம்ம SEEMAN அண்ணன் தான். நியாயம்தானே? அந்த KASHMIR பள்ளத்தாக்கில் நிப்பாட்டி வச்சிருந்த கப்பல் படை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? மலை உச்சியில நிப்பாட்டி வச்சிருந்த விமானப்படை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? நல்லா கேளுங்க பிரதர். ஆனா அந்த மாநிலத்துக்கு ஒரு முதல்வர் இருக்கார், அவர் பேரு ஒமர் அப்துல்லா. அந்த பாயை பார்த்து மட்டும் எதுவும் கேட்டுடாதீங்க, அப்புறம் நீயும் சங்கி ஆயிடுவ. ஏற்கனவே இப்போ அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க உப்பிகள். சீனா பெரிய நாடு, ஆனா பாகிஸ்தான் சின்ன நாடு என்பதால் மிரட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏதோ பெரிய நாடு மிரட்டுனா கூட அடங்கி போகலாம், ஆனா சின்ன நாடு, தம்மா தூண்டு நாடு, அதுக்கு கூட பதிலடி கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்னு மிரட்டுறாங்க போல. அவங்க கிடக்குறாங்க. நீங்க உங்க நெய்யல் படையை உடனே சீனா எல்லைக்கு சீக்கிரம் அனுப்பி வைங்க சபஸ், ஒரு கை பார்த்துடலாம்.
சும்மா சொங்கி சோனங்கி இருக்கனால நீ ஆட்டம் காட்டிக்கிட்டு அலையிற. நீ என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பார் நீ என்ன நடக்குதுன்னு.
சிந்து நதியை தடுக்கும் முடிவை கைவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் SEEMAN. தாக்கியவர்களையும் அதற்கு உதவியவர்களையும் ஒரு வார்த்தை பேசல, ஆனா பாகிஸ்தான் பக்கிகளுக்கு பரிந்து கொண்டு வருகிறான் பண்ணாட அப்படின்னு கண்டமணிக்கு அவனாவது திட்டிட போறான் ப்ரோ. அவங்க மூடுற முடிவை பத்தி பேசாம பேசாம மூடிட்டு போங்க ஓரமா. ரைட்டு, இந்த news bits special உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இருந்தால் உங்கள் கமெண்டை பதிவு செஞ்சு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அதையும் பண்ணி கொஞ்சம் வளர்த்து விடுங்க ஜி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.